இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு நிகழ்வுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். லண்டன் மாநகரில் அங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியும். அங்கே ரோஜா பூக்கள்னால் நிறைய அழகாக பூத்து குலுங்கும். ஆனால் அங்கே வசிக்கிற ஒரு லேடிக்கு ரோஜா பூனா ரொம்ப அலர்ஜி. அவங்க ரோஜா பூவை பார்த்துட்டாலே, அது கிட்ட போயிட்டாலே அவங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா? கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும், தும்மல் வரும், முகமெல்லாம் செவந்து போயிடும். ஆனாலும் அவங்க ரோஜா பூ இருக்கிற இடத்துக்கு போகவே மாட்டாங்க. ஒரு நாள் அவங்க ஆஃபீஸ் வேலையாக ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போக வேண்டியிருக்கு. மீட்டிங்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே அந்த ரூம்பை ஓப்பன் பண்ணுறாங்க, மீட்டிங் நடக்கிற ரூம்பை. அங்கே அந்த டேபிள் முழுசாக எதால தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க? ரோஜா பூவால் தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன செய்கிறேன்னே தெரியலை. ஆனால் கம்பல்சரி அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணும். அதனால் உள்ளே போய் உட்கார்றாங்க. அவங்களுக்கு உட்கார்ந்த உடனேயே என்ன ஆரம்பிச்சிருச்சு? ஆமாம், அவங்களுக்கு கண்ணுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு, தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு, முகம்லாம் செவந்து போயிருச்சு. இன்னும் மீட்டிங் ஸ்டார்ட் ஆக கூட இல்லை. அந்த டைமில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒருத்தர் எந்திரிச்சு வெளியே போக முற்படுறாரு. அந்த டைமில் அவர் சொல்கிறாரு, இந்த செயற்கை ரோஜா பூவே எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது பாருங்கள், அப்படியே அசல் ரோஜா பூ மாதிரியே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்ட உடனே தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது, ஆமாம் இது எல்லாமே பேப்பர் ரோஸ் அப்படின்னு. இந்த பேப்பர் ரோஸ் எப்படி எனக்கு அலர்ஜியை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்ச அடுத்த நிமிஷமே என்ன ஆச்சு தெரியுமா? அவங்க அலர்ஜி அப்படியே போயிருச்சு. இப்படி தான் நம் மனம். இதனால் நோய்களை உருவாக்கவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும். இந்த மனதால் பிரச்சனைகளை உருவாக்கவும் முடியும், அதற்கு தீர்வை தரவும் முடியும். எனக்கு வாலியினுடைய ஒரு பாடல் வரி தான் இப்போ ஞாபகத்துக்கு வருது. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா. இது ரொம்ப அருமையான வரிகள். நாம் பல நேரங்களில் மனம் போன போக்கில் தான் போய்கொண்டு இருக்கிறோம். சிலர் என்னிடம் கேட்கலாம், நம் மனம் என்ன சொல்லுதோ அதன்படி தானே நடக்கணும், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்கலாம். சரி, நம்ம மனது நல்லதை மட்டும்தானா நினைக்கிறது? உங்கள் மனதை கொஞ்சம் தொட்டு சொல்லுங்க. நல்லது இது, கெட்டது இது என்ன டிஃபரன்ஸ் பண்ணி பார்க்க நம்ம மனதுக்கு தெரியுதா? பிறரை பற்றி மோசமாக நினைக்கிறது இல்லையா? ஏன் நம்மை பற்றி கூட நமக்கே வேட்டு வைக்கிற மாதிரி நினைக்கிறதும் உண்டு தானே? உங்களுக்கு தெரியும் தானே? மனம் ஒரு மாயக்காரன். அது போகிற போக்கிலே போனோம் அப்படின்னா அது நம்ம படுகுழியில் கூட தள்ளிவிடும். இதிலிருந்து எஸ்கேப் ஆகணும்னா நாம் என்ன செய்யணும்? நம் மனதினை கடிவாளம் போட்டு அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். நன்மை எது, தீமை எது என்று நம்ம புத்திக்கு தெரியும். புத்தியும் மனமும் இணைந்து செயல்படும் போது தான் நாம் மிக சிறந்தவர்களாக திகழ முடியும். அறிவினை பயன்படுத்தி மனதினை கட்டுப்படுத்தி நலமுடன் வாழ்வோம். வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.